அனைவரையும் மாற்றுத்திறனாளி நலன் தொடர்பாக அதை வருக வருக என்று வரவேற்று வேண்டும் என்ற எண்ணத்தோடு நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தளபதி மு.க.
உறுப்பினர், மாவட்ட கழகத்தின் செயலாளர் அண்ணன் தேவராஜ் அவர்களே, மாவட்ட ஊராட்சி குழு தலைவர்.
மாற்றுத்திறனாளிகள் இன்றை சிறப்பாக உலகெங்கும்
டிசம்பர் 3 அன்று கொண்டாடப்படுவதை முன்னிட்டு அதற்கான விளையாட்டுப் போட்டிகள் இன்றைய தினம் நடைபெற்று வருகின்றது. இவ்விழாவிற்கு முன்னிலை வகித்து வருகின்ற மாவட்ட ஊராட்சி குழுவுடைய தலைவர் அவர்களுக்கும் மற்றும் இங்கே வருகை புரிந்துள்ள மாவட்ட மாற்றுத்திறனாளிகளுடைய நல அலுவலர் அவர்களுக்கும் அவர்களையும் கொண்டு அன்றைய தினமே அவர்களுக்கு சான்று வழங்குகின்றோம். தேசிய அடையாள அட்டை, அது மட்டுமின்றி UDID card என்று சொல்லக்கூடிய எப்போது தொலைந்து போனாலும் அதை மீண்டும் நாம் யாரையும் அணுகாமல் அதை நாம் பிரிண்ட் எடுத்துக் கொள்ளலாம். யூனிக் டிஃப்ரெண்ட் டிசபிலிட்டி ஐடென்டி கார்டை எடுத்துக்கொள்ளலாம். அது மட்டுமின்றி பேருந்து பயண சலுகைகளை நாம் ஒவ்வொரு தாலுகா அலுவலகத்திற்கே அதை நாம்.
முதலாவது இந்த விளையாட்டு போட்டி இப்போது நடைபெற இருக்கிறது.
இருங்க, நீங்க விசில் பண்ண.
அடுத்ததாக செவித்திறன் குறைபாடுள்ள இப்பொழுது செவித்திறன் குறைவதற்கான 100 மீட்டர் ஓட்டப்பந்தயம் தற்போது நடைபெற இருக்கிறது.